அடிச்சவனை பார்த்து அழுகுற காலம் முடிஞ்சு போச்சு. திருப்பி அடிச்சா தான் வாழ முடியும். வாடா.
அனைவருக்கும் வணக்கம். நான் பல ஆண்டுகளாக லலித் கலா அகாடமிக்கு வந்திருக்கேன். ஆனால் லலித் கலா அகாடமி வந்து நிரம்பி வழிஞ்சு நான் பார்த்ததே கிடையாது. ஒரு 10 பேர் இருக்கிறதே பெரிய விஷயம். இது நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை நீலம் பண்பாட்டு மையம் வந்து உருவாக்கி இருக்கிறது என்பதை என்னால் நிச்சயமாக உணர முடிகிறது. ஏன்னா நமக்கு தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து நாம் கலைகளும் நம்முடைய அரசியலும் வந்து ஒரு ஒருமித்த பயணத்தை வந்து மேற்கொள்றதில்லை. இங்கே இருக்கக்கூடிய அரசியலுக்கும் கலைக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய தூரம் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கு. அதனாலேயே வந்து அந்த அரசியலில் இருக்கக்கூடிய நுணுக்கங்கள், சில நிறைய விஷயங்கள் வந்து பேசாத சில விஷயங்கள் அது வந்து கீழே போய் மக்கள்கிட்ட சேர முடியாத ஒரு சூழலை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை வந்து இன்னைக்கு உடைக்கக்கூடிய ஒரு இடமாக இன்னைக்கு இந்த அரங்கம் மாறி இருப்பது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அதை விட மகிழ்ச்சி இவ்வளவு மீடியாவை இங்கே பார்க்கறது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒன்று. ஏன்னா பொதுவாக ஆர்ட் அப்படின்னு வரும்பொழுது அதிகமாக கண்டுகொள்ளப்படாத ஒன்று தமிழ்நாட்டில் ஓவியக்கலை. அதில் இவ்வளோ பேர் வந்து அங்கே இங்கே இருக்கிறது வந்து ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒன்று. பல ஆண்டுகளுக்கு பிறகு நம்முடைய ஓவியர் அவர்கள் வந்து இங்கே ஒரு எக்ஸிபிஷன் வச்சிருக்காரு. சமீபத்தில் திருநெல்வேலியிலே அவரை சந்தித்தேன். அப்பொழுது ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி அங்கே கண்டக்ட் பண்ணுறதுக்கு முயற்சி, அன்னைக்கு தான் முதல் இனாக்ரேஷன் நடந்தது. பல ஊர்கள்ல இருந்து வந்து இளைஞர்கள், இளம் பெண்கள் அந்த ஒர்க் ஷாப்பில் வந்து அவரோடு பயணிப்பதற்காக அங்கே வந்திருந்தார்கள். அதை பார்க்கும் பொழுது அவருடைய கருத்துக்கள், அந்த மேடையிலே பேசப்பட்ட அவருடைய கருத்துக்கள், தொடர்ந்து அவருடைய ஒர்க்ஸ், அது ஓவியமாக இருக்கட்டும், சிற்பமாக இருக்கட்டும், இல்லைன்னா மக்கள் சொல்லித்தர வைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், அவர் வைக்கக்கூடிய கருத்துக்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அது கோபத்தோடு வந்தால் கூட அது ஒரு அன்பிலிருந்து திளைத்து வரக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. மனித நேயத்திலிருந்து பிரவாகமாக வரக்கூடிய ஒரு விஷயமாக, எல்லா மனிதர்களையும் சமமாக பார்க்க வேண்டும், எல்லாருக்கும் இந்த சமூகத்திலே ஒரு இடம், உரிமை, எல்லாருடைய கதைகளுக்கு, எல்லாருடைய செய்திகளுக்கு இந்த சமூகத்திலே ஒரு மரியாதையான பார்வை, அதற்கான இடம், இதெல்லாம் இருக்கணும், அது வந்து மதிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு இதில் அது இயற்கை மீது அவர் கொண்டிருக்கக்கூடிய அந்த அன்பா காதலாக இருக்கட்டும், இல்லைன்னா நம்முடைய பழமையான விஷயங்கள்ல வந்து அதை பாதுகாக்கணும்னு அவர் நினைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், இல்லைன்னா கிராமத்துல இருக்கக்கூடிய அந்த கலை வடிவங்கள், அங்கே இருக்கக்கூடிய வாழ்க்கை, அங்கே இருக்கக்கூடிய வழிபாட்டு முறைகள், இது அத்தனையுமே வந்து நம்முடைய வாழ்க்கை உடைய சாரம் அதில் இருக்கு, அதை நாம் பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் வந்து அது தொடர்ந்து சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள் வெறுப்பையும் காழ்ப்பையும் உமிழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய மக்களை வந்து அவ்வளவு ஒரு வெறுக்கக்கூடிய பேச்சுக்களை எல்லாம் நாம் தினம் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலிலே இந்த அன்பை மட்டுமே வைத்துக்கொண்டு ஒரு கலைஞன் பயணம் செய்வது அப்படிங்கிறது இத்தனை ஆண்டுகளுக்கான பயணமாக அது இருப்பது, அதிலிருந்து இன்னைக்கு இத்தனை ஆர்டிஸ்ட் அவருடைய அன்புல இருந்து கிட்டத்தட்ட வந்து அந்த அன்புங்கிறது வந்து ஒரு கரு வந்து உள்வாங்கி வைத்துக்கொண்டு அதை டெலிவர் பண்ற கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. ஸோ இத்தனை குழந்தைகளை அவர் பெற்றெடுப்பது அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. நான் இங்க வந்த உடனே சில நேரங்கள்ல வந்து நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு கலை ஆர்ட் ஒர்க்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னு வரப்ப நம்மளை இன்னும் பதட்டத்துக்குள்ளாக்கும் அது. இங்க ஜான்சன் அவருடைய ஒரு படம் இருந்தது, அதுல வந்து அம்பேத்கருடைய படமும் சுத்தி வந்து காவி நிறத்தால் ஆன தேள்களும் வந்து சுத்தி இருந்தது. அந்த படத்தை பார்த்தோன்னே எனக்கு திருப்பி ஒரு பெரிய பதட்டம் த்துக்குள்ள நான் போயிட்டேன். அதுதான் ரஞ்சித் கிட்டயும் சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா அம்பேத்கருக்கான இடம், அந்த நம்மளுடைய கருத்துக்களை சொல்லுவதற்கான அந்த ஸ்பேஸ், இது எல்லாமே சுருங்கி வந்து வேற ஒண்ணு வந்து நம்மளை வந்து குறுக்கிக்கிட்டே வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். அந்த நேரத்துல வந்து நம்ம வந்து அன்பு மட்டும்தான் மனித குலத்தின் மீது, மனிதர்கள் மீது இருக்கக்கூடிய மரியாதையும் அன்பும் மட்டும்தான் இந்த சமூகத்தை, இந்த நாட்டை காப்பாற்ற முடியும்.
அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். அதுதான் அந்த போராட்டத்தையும் இல்லைன்னா சக மனிதன் மேல இருக்கக்கூடிய அந்த அன்பு தான் வந்து ஒரு போராட்டத்தையோ நாளைக்கு எதுவா இருந்தாலும் எதிர்த்து நிற்கக்கூடிய அந்த தைரியத்தையும் தரக்கூடிய ஒன்றாக அது மட்டுமே இருக்கும். அந்த தைரியத்தை தொடர்ந்து அடுத்த அடுத்த தலைமுறைகளுக்கு சொல்லி தந்து கொண்டு இருக்கக்கூடிய ஓவியர் சந்துரு போன்றவர்கள் வந்து இந்த சமூகத்துல இன்னைக்கு மிக மிக முக்கியமான ஐகான்ஸா இன்னைக்கு இருக்காங்க. ஸோ அவரை வந்து கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்ச்சியிலே நானும் கலந்து கொள்வது வந்து இந்த சமூகத்தை கொண்டாடக்கூடிய, இந்த சமூக மாற்றத்தை கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இது இருக்கிறது. அதுல நானும் இருப்பது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அதுக்கு என் ரஞ்சித்துக்கும் ரேவதிக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இல்லை, தொடர்ந்து வந்து ஒரு மதத்தை சார்ந்தவர்களை இழிவுபடுத்தக்கூடிய வகையிலே காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை வந்து இஸ்லாமியர்களுக்காக எழுதப்பட்டது அப்படின்னு வைத்த அந்த குற்றச்சாட்டுல இருந்து தொடர்ந்து வந்து இது வந்து இஸ்லாமியர்களுக்கு, இது இஸ்லாமியர்களுக்குன்னா அவர்களும் இந்த நாட்டில் குடிமக்கள், அவர்களுக்கும் நமக்கு இருக்க எல்லாருக்கும் இருக்கக்கூடிய எல்லா உரிமைகளும் அவர்களுக்கும் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அவங்களுக்கு எந்த திட்டங்களும் இருக்கக்கூடாது அப்படின்னு தொடர்ந்து ஒரு வெறுப்பை உருவாக்கக்கூடிய நிலையிலே வந்து ஒரு பிரதமர் பேசுவது நிஜமாகவே ஒரு எல்லாருக்குமே இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஒரு அச்சத்தையும், இப்படிப்பட்ட ஒரு வெறுப்புணர்வு அவசியமா வந்து ஒரு அரசியல் லாபத்திற்காக இப்படிப்பட்ட ஒரு காழ்ப்பும் வெறுப்பும் அவசியமான்ற கேள்வி முன்வைக்கிறது.
பெரும்பான்மையினர் ஓட்டுகள் பெறுவதற்காக அப்படி பேசியிருக்க அப்படின்னா
ஒருவேளை வந்து ஒரு போலரைஸ் பண்ணா தனக்கு அரசியல் லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்துல சொல்லப்பட்டிருக்கலாம்.
கர்நாடகா நமக்கு தண்ணியே தர மாட்டேங்குது. ஆனா அங்க போய் நம்ம விசிகா தலைவர் வந்து பாத்தீங்கன்னா அங்க பிரச்சாரம் பண்ணிட்டு அப்படி காங்கிரஸ் ஆதரவு, அதை எப்படி பாருங்க? அதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள்?
இல்லைங்க, இது கர்நாடகா தமிழ்நாடு பிரச்சனையாக எல்லாம் நம்ம பார்க்க முடியாது. அதை தாண்டி இந்த நாடு காப்பாற்றப்பட வேண்டும், இந்த வெறுப்பிலிருந்து இந்த நாடு பாதுகாக்கப்பட வேண்டும். அதுக்கப்புறம் தான் வந்து அடுத்த விஷயங்கள்லாம் நிச்சயமா நமக்கு தண்ணி வேணும், நமக்கும் அவங்களுக்கும் இஷ்யூஸ் இருக்கு, அதை யாரும் மறுதளிக்கல. ஆனா எல்லாத்தையும் தாண்டி இப்படிப்பட்ட ஒரு வெறுப்பு வந்து மனிதருக்குள்ள வந்து விதைக்கப்படும் போது திருப்பி மணிப்பூர் தான் வந்து இந்த நாடு முழுவதும் மணிப்பூராக மாற்றப்படும் அப்படிங்கிற ஒரு அச்சம் எல்லாருக்குமே இருக்கு. அதுல இருந்து மக்களை பாதுகாப்பது வந்து நிச்சயமாக எந்த தவறில்லை.
ஆணவ கொலைகள் தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்து நடைபெற்று வருது. அண்மை காலத்துல ஒரு மாதத்துக்கு முன்பாக பள்ளிக்கரணையில ஒரு ஆணவ கொலை நடைபெற்றது. அவங்க மனைவி இன்னைக்கு உரிய நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்லி சூசைட் பண்ணி இறந்திருக்கிறாங்க. அவங்க பெற்றோர் இல்ல ரிலேட்டிவ்ஸ் வந்து அவங்க உடலை வாங்க மறுக்கிறாங்க. இப்ப அதை எப்படி பாக்குறீங்க? அவங்க மேல உரிய நடவடிக்கை.
இல்ல, ஆணவ கொலைகள் வந்து நிச்சயமாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு சமூகத்துல இருக்க மிக மோசமான ஒன்று ஆணவ கொலைகள். நிச்சயமா நடவடிக்கை எடுக்கணும். அதுல வந்து யாரும் வேறு கருத்துக்கள் இருக்க முடியாது. மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். நிச்சயமா அவங்களுக்கு வந்து அப்படி அந்த ஆணவ கொலையில ஈடுபட்டிருக்கவங்களுக்கு எந்த விதமான தயவோ தாட்சண்யமோ யாருமே கொடுக்க
மேடம், தேர்தல் முடிவு எப்படி மேடம் இருக்கும்? இல்ல, வடக்குல வந்து பிஜேபி தான் அதிகமா வரும்னு பேர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க அவங்க, அதனால கேட்குறேன்.
எப்படி வர வேண்டும் அப்படிங்கிறது, வருங்கிறத விட எப்படி வர வேண்டும் அப்படிங்கிறது, ஒரு வெறுப்பிலிருந்து மக்கள் வந்து மனித நேயத்தை நோக்கி போக வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். அதனால அதை நோக்கித்தான் அரசியல்.
Okay madam, thank you.
கீழே ஒயர்.